உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே வணக்கம். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி சனி பயிற்சி ஆக போகிறாருங்க. சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் தர போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே சனி பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுமையான பலன்கள் இருக்க போகிறாருங்க. இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி சனி பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கொடுக்க போகிறாருங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வையாக உங்களுக்கு மீனத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மூணாம் பார்வையாக பட போகிறாருங்க. சனி பார்த்தால் உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ப சனி பார்வை மூணாம் பார்வையாக உங்களுக்கு பாடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுத்துருக்கிறாருங்க. கண்டிப்பாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுக்கு தொழிலை வளர்ச்சியாக போகிறீங்க. கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக கொடுக்க போகிறீங்க. சனி பார்வை உங்களுக்கு மிக சாதகமாக உள்ளது. இந்த பார்வைன்றது உங்களுக்கு யாருக்குமே உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது கொடுக்காது. ஆனால் கொடுத்தாருனாக்கா கண்டிப்பாக சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லி சனி பார்வை மூணாம் பார்வையை உங்களுக்கு விழ போகுது, விழுந்திருக்குது. அந்த பார்வையில் நீங்கள் கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. தொழிலில் டெவலப் ஆகிறீங்க, வளர்ச்சியாக போகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் யார் யார் கேவலமாக பேசுகிறாங்க முன்னே நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. தொழிலில் வெளிநாடு வெளி தேசம்ன்றது கண்டிப்பாக போகிற அளவுக்கு உங்களுக்கு யோக பலனை கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக வெளிநாடு வெளி தேசம் போவீங்க. கடல் தாண்டி போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இங்கே சனி பயிற்சி உங்களுக்கு முழுமையான பலன் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது இருக்குது தொழிலில். அதே மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு டெவலப் கிடைக்கும். ஒரு புதுசாக நம்ம தொழில் செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை பழைய இதுக்கு முன்னே தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, புதுசாக செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பாரு. தொழிலில் டெவலப் ஆகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்ல நிலைமையில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, தொழிலில் நல்ல லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோக பலன்கள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு முழுமையான முறையில் இருக்குது. அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க. எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஷபராசிக்கு முழுமையான முறையில் இருக்குது, நல்லது நடக்குது, குறை சொல்கிறதுல இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு மூணு மூணாம் தேதி ஆறாம் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மிக சாதகமாக உள்ளது.
இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சாதகமான முறையில் தான் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குது. தொழிலில் கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை அடுத்தவங்ககிட்ட நீங்கள் தொழிலில் வேலைக்கு போய் பத்து ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க, நல்ல நிலைமையிலே வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. அந்தளவுக்கு உங்கள் தொழிலில் முழுமையான முறையில் இருக்குது, அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நேரத்துக்கு வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகமும் இருக்குது. வீடு வாசல் கட்டுறீங்க, மண்மனை வாங்க போகிறீங்க, பொன் பொருள் செய்ய போகிறீங்க, பத்து ரூபா சம்பாரித்து நல்ல ஒரு முன்னேற்றமாக முறையில் இருக்க போகிறீங்க. சாதகமான முறையில் உங்களுக்கு தொழில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நல்ல சுபகாரியமும் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு முழுமையான பலன் கொடுத்துருக்கிறாரு. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, கண்டிப்பாக நல்லா இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குருவோட பார்வையும் உங்களுக்கு இருக்குது, சனியோட பார்வையும் இருக்குது, குருவோட குருவோட பார்வையும் உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பார்வையும் உங்கள் வீட்டில் இருந்து சனி பார்க்கிறாரு. குரு ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு வீட்டில் இருந்து சனியும் பார்க்குறாரு, சனியோட பார்வையும் உங்களுக்கு இருக்குது, குருவோட பார்வையும் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்கிறாரு. சொல்லுவாங்க குரு குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவையும் உங்களுக்கு வச்சு பார்க்கும்போது பார்வையாக இருக்கிறாரு, சனி பார்வையும் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குது. குரு வீட்டில் இருந்து சனியும் பார்க்குறாரு, குருவோட இதுவும் நல்லது நடக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முழு பலன்கள் இந்த வருஷத்தில் பல ப வந்திருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக அமைய போகுது. கண்டிப்பாக வீடு வாசல் மண் மனை பொன் பொருள் ஆடம்பர செல்வாக்கு தேட போகிறீங்க. இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் இந்த நினை நீங்கள் நினைச்சிருப்பீங்க, நம்மளால் கட்ட முடியுமா முடியாதா, சாதிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். இந்த ரிஷபராசினியர்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே சாதகமான முறையில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சம்பளம் பத்து ரூபா சம்பாதிக்க போகிறீங்க, நல்லது நடக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி திருமண யோகமும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்குறாரு. கண்டிப்பாக குடும்பத்துலேயும் நல்லா இருக்குது, பசங்களுக்கும் நல்லா இருக்குது, பெரியவங்களுக்கும் நல்லா இருக்குது, எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பலன்கள் கொடுத்துருக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச வரை உங்களோட தெய்வத்தை போய் குல தெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க, சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க, சனி பகவானோட பலன்கள் உங்களுக்கு இருக்கிற சனி பகவானையும் வணங்கிட்டு வாங்க. இந்த ஒரு மூணு பலன்கள் உங்களுக்கு கரெக்டான முறையில் மூணோட தெய்வத்தை வணங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் செய்யறது முன்னோர்கள் தெய்வத்தை மட்டும் முழுமையான பலன் கும்பிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது மீனத்திலிருந்து சனி பார்வையும் முழுமையான முறையில் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை கண்டிப்பாக. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரப்போகிறார். சரிங்களா? இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக இருக்கிறது, அதில் பயன்படுத்துங்க. இந்த வருஷம் முடிஞ்ச வரை நல்ல முறையில் கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் சாதிச்சு காட்டுறீங்க. எனக்கு ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதிக்க வேண்டிய யோகமாக உங்களுக்கு இருக்குது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இருக்குது. சனி கொடுக்குறாரு உங்களுக்கு, குரு வீட்டிலிருந்து சனியும் கொடுக்குறாரு, பார்வையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாமே சாதிப்பீங்க. எனக்கு இந்த ரெண்டரை வருஷ காலத்துலேருந்து நீங்கள் சாதித்து காட்ட போகிறீங்க. சொந்த பந்தத்துக்கு முன்னாடி வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, நல்ல ஒரு பலன்களை பெற போகிறீங்க, நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. உங்களுக்கு முடிஞ்ச வரை தான தர்மம் பண்ணுங்க. தான தர்மம் பண்ணாவே உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இந்த வருஷம் அனைத்து விஷயத்திலுமே சாதிக்க பிறந்தவங்க ரிஷபராசினியர்கள். படிப்பு நல்லாயிருக்கும், வாக்கு நல்லா இருக்குது, சத்துருஸ்தானமும் நல்லா இருக்குது, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீருது, குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் தீருது. சனி பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்துதான் எல்லாமே கொடுக்குறார். தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. குருவும் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு ராகு கேது பயிற்சியாக போகிறாரு. ராகு கேது பயிற்சியிலையும் உங்களுக்கு அந்த பலன்களும் உங்களுக்கு பெற போகிறீங்க. மூணோட பா பார்வையும் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் தான் சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக நல்ல நிலைமையில் வாழ்ந்து காட்டுறீங்க. அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் எல்லாருமே இந்த வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. உங்களுக்கான வருஷமாக அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக சாதித்து காட்டுறீங்க. இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த வருஷத்தில் டாப்பில் வர போகிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு மூணோட பார்வை உங்களுக்கு முழுமையான பலனை ரிஷபராசிக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, வாழுவீங்க, வளருவீங்க. நீங்கள் எதிரிக்கு முன்னாடி வாழ்ந்து காட்ட போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க, தொழிலை வளர்ச்சி ஆக போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்காகவே வந்திருக்குது. இந்த பயிற்சி உங்களுக்காகவே கொடுத்துருக்கிற ரிஷபராசிக்கு கண்டிப்பாக நல்ல நிலைமையில் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. குழப்பம் வேண்டாம். நம்ம பையனுக்கு ரிஷபராசியில் சனி பயிற்சி நல்லது கொடுக்க போகிறாரா, கெட்டது கொடுக்க போகிறாரா, குழந்தைக்கு கொடுக்க போகிறாரு, நம்ம அப்பாவுக்காகுது, அண்ணனுக்காகுது, தம்பிக்காகுது, அக்காவுக்காகுது, அவங்களால நம்மளுக்கு கெட்டது வருமா, நல்லது நடக்குமா, அவங்க சேர்ந்து இருந்தவங்களுக்கும் நல்ல பலன்கள் கொடுக்க போகிறார்.
எனக்கு சொந்த பந்தத்திலும் சரி, அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்க போகிறாரு, அண்ணன் தம்பிகளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்க போகிறாரு, அக்கா தங்கச்சிகளும் நல்ல பலன் கொடுக்க போகிறார், கொடுத்துருக்கிறாரு. குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பேருக்குமே இந்த ரிஷபராசிக்கு சாதகமான இடத்துல இருந்து தான் பயிற்சி கொடுக்கறதுருக்கிறாரு. இவங்களுடைய நேரத்தில் அவங்களை சுற்றி இருந்தவங்களுக்கு சேர்ந்தவங்களுக்கு வாழ போகிறாங்க. அவங்களும் சாதிக்க பிறந்தவங்க தான். ஏன்னா அவங்களோட ராசி வேறு ராசி வேறு நட்சத்திரத்தில் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக, ஏன்னா இந்த மூணோட பார்வை இருக்கிறதுனால சொந்த பந்தத்திலே சேர்ந்து இருந்தவங்களுக்கு இவங்க ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் கொடுத்துருக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் இந்த வருஷம் சாதிச்சிட்டீங்க, சாதிக்க போகிறீங்க, நீங்கள் சாதிச்சுட்டு காட்டுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஐயா நான் நல்லா நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நல்ல பலன்கள் கொடுத்துருக்கிறார் சனி பகவான், நல்லது நடந்துச்சு இந்த வருஷம், நீங்கள் சொன்ன மாதிரி சாதிச்சிட்டீங்க, நல்லது நடந்திருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க ஐயா, நான் நல்லா இருக்கிறேங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். என்னன்னு கேளுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடக்குது. இந்த வருஷம் சாதிக்கல, நீங்கள் என்னென்னு கேளுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லுவீங்க, ஃபோன் நம்பர் போடுறேன் சொல்லுவீங்க, ஃபோன் பண்ணுங்கள். அடுத்து குரு பயிற்சியாக போகிறாருங்க, ராகு கேது பயிற்சியாக போகிறாருங்க. அடுத்த பதிவு நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆலோஸ் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களை மீண்டும் மீண்டும் சந்திக்கிறேன். கண்டிப்பாக உங்களை ஒரு ஒரு பதிவும் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு நல்லது, நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லா இருக்குதான்னு நினைக்கல, நல்லா இருக்குது, நல்லது நீங்கள் செய்கிறீங்க, நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தடுத்த பதிவு போடுறேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறோம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.